இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி Cheran college Karur, 7 line senior Nathagoundanpalayam. Sathriyan Savadipalayam. போட்டி ஆரம்பிக்கின்றார் பூச்சக்காடு ஜமீன் எம் குமார் அவர்கள். அவருக்கு உறுதுணையாக குமராபாளையம் சூப்பர் ஸ்டார் சுடாமணி சுப்பிரமணியம் அவர்களும் பூச்சக்காடு ஜமீன் எம் குமார் அவர்களும் போட்டியை தொடங்குகிறார்கள். டைமண்ட் ஸ்டார் வந்துட்டாங்க. சத்திரியன் சாவடிபாளையம்.
இதனையும் அடுத்த ஆடுகளம் இரண்டிலே அன்பழகன் நினைவு குறிஞ்சி அருண்புதூர் முரசொலி சென்னை.
இங்கே வருகை தந்திருக்கின்ற கபாடி ரசிக பெருமக்களுக்கு ஒரு சுவையான செய்தி. வெள்ளியங்கிரி டீ ஸ்டாலில் சூடாக பஜ்ஜி போட்டு விட்டார்களாம். சூடாக சுவையாக பஜ்ஜி காத்து கொண்டிருக்கின்றது வெள்ளியங்கிரி டீ ஸ்டாலில்.
சத்திரியன் சாவடிப்பாளையம்புதூர்.
நண்பர் ராஜா விரைந்து அணியை அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அதனை தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் அவர்களை எதிர்த்து சீனியர் 7 லைன்ஸ் நாதகொண்டன் பாளையம் அறிவித்திருக்கின்ற சீனியர் 7 நாதகொண்டபாளையம் சேரன் கல்லூரி கரூர்.
ஆடுகளம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தினை தொடர்ந்து அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி முரசொலி சென்னை. அதனையும் தொடர்ந்து ஜே குமராபாளையம் இளங்கதிர் ஈரோடு.
ஊக்கப்புள்ளி. ஹலோ, அன்பார்ந்த கபடி ரசிகர்கள் கவனத்திற்கு, வழியில் இருக்கின்ற வாகனங்களை தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழா மைதானத்திற்கு வருகின்ற வழியிலே இருக்கின்ற வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரைட். சத்திரியன் சாவடிபாளையம் ஆடுகளம் வந்து விட்டார்கள்.
TN 33 PY 43 89, TN 77 82 86, TN 42 11 40, TN 86 D 73 14, TN 33 PM 73 22 ஆகிய வாகனங்களை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றுக்கு நடுவர் பெருமக்கள் ஈருடல் ஓருயிர் நாகராஜ் அண்ட் பாபுராஜ்.
அங்கு அருகாமையில் இருக்கிற பார்க்கிங் எடுத்துக்கொண்டு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஈருடல் ஓர் உயிர், ஒரே உயிரில் இரண்டு உடம்பு.
அவசரப்பட வேண்டாம், களத்தை பிரித்து விட்டுருவோம்.
நாகராஜ் அண்ட் பாபுராஜ்.
தயவு கூர்ந்து எங்கள் விழா குழுவிற்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சூப்பர் ஸ்டார் ஜமீன்தார் ஆடுகளம் 2.
TN 33 BX 9958, TN 42 1140 TVS XL super, TN 77 82 86, TN 33 BY 43 89, TN 86 D 73 14.
ஈருடல் ஒரு உயிர் பாபுராஜ் அண்ட் Nagaraj ஆடுகளம் 1.
2 நிமிடங்கள் இந்த வண்டியை அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கபடியினுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் வருகை தருள்ள காரணத்தால் வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, ஏங்க ஸ்டேடியத்துக்கு உள்ளே வர்றதுக்கு இல்லாத வண்டியை பிளாக் பண்ணி நிறுத்திருக்கிறீங்க. TN 33 PV 4389 Activa. அதே மாதிரி TN 77 0 82 86, TN 42 Y 1140. எல்லாம் வந்து வண்டி கொஞ்சம் ஓரமாக எடுங்க.
நான் தயவு செஞ்சு அவங்க சொல்ற வண்டியில் இருக்கிறவங்க
எல்லாம் 3-4 தடவை அனௌன்ஸ் பண்ணிட்டோம், யாருமே வரல. வண்டி அப்புறம் காணான்னு நீங்கள் வந்து தொலைவ வேண்டாம், எடுத்து போய் கம்பெனியில் போட்டுருவோம். TN 86 D 7314 வண்டி நம்பர் TN 86 D 7314 வண்டி வந்து எடுங்க.
எங்க தடவை எத்தனை தடவை சொல்லிட்டாரு, வண்டியினுடைய உரிமையாளர் போய் எடுத்துங்க, இல்லை அப்படின்னா விழா குழு சார்பாக வண்டியெல்லாம் எடுத்து நிறுத்திடுவாங்க.
TN 42 Y 1140, TN 42 Y 1140 XL super.
ஏங்க TNY 1140 XL super.
Cheran கல்லூரி கரூர் அவர்களை எதிர்த்து சீனியர் 7 லைன் ஜெட் நாதகொண்டம்பாளையம். ஆடுகளம் ஒன்றுக்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
TN 33 BM 22, TN 33 BM 73 22. ஏங்க வண்டி வந்து எடுங்க. ஒரு மணி நேரமா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் வண்டிக்காக நீங்க வந்து தொலை வேண்டாம், கொண்டு ஏதோ ஒரு பிளாக் பண்ணி போட்டுருங்க. TN 33 BM 73 22, TN 33 62 85 XL super heavy duty. TN 33 BX 99 48 XL 100. ஏங்க வந்து வண்டி எடுக்கிறீங்களா இல்லைங்களா? TN 33 BC 62 85ங்க.
Time out Sathriyan Savadipalayam. ஈருடல் ஓருயிர் நாகராஜ் பாபுராஜ். தமிழகம் எங்கும் இந்த கபடி போட்டியை சிறப்பாக ஒளிபரப்பு கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் SRM குழுவினர்.
தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர், 7 லைன் சீனியர் நாதகுணம்பாளையம். ஆடுகளம் ஒன்றிற்கு
நவீன்
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போட்டியினை தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர், 7 line senior Nathagoundanpalayam.
free quarter allowance sir. Naveen பச்சி சாப்பிட்டு கொஞ்சம் குயிக்க சொல்லுங்க. Time out, time start.
சொல்லிடுறேன். இதனையும் அடுத்து அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் முரசொலி சென்னை ஆடுகளம் 2க்கு. அதனையும் அடுத்து JKK Kumarapalayam Ilangathir Erode.
பேச்சை மாத்தக்கூடாது நவீன, பச்சி சாப்பிட்டு பேச.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற எங்களது இணைய விழாவிற்கு வருகின்ற அண்ணன் லலிதா சீஸ்டால் உரிமையாளர் பால்ராஜ் அண்ணார் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து அன்பழகன் நினைவு நஞ்சை உத்துக்குளி முரசொலி சென்னை.
எங்களது இணைய விழாவிற்கு வருகின்ற கடந்தைபாளையம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணார் அவர்களை எங்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றுக்கு இதனை அடுத்து ஆட வேண்டிய சேரன் கல்லூரி கரூர் அவர்களை எதிர்த்து சீனியர் 7 லைன்ஸ் நாதகொண்டன் பாளையம் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. சீனியர் 7 லைன்ஸ் நாதகொண்டபாளையம் அவர்களை எதிர்த்து சேரன் கல்லூரி கரூர். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. மூன்றாவது அழைப்பு கொடுத்தவுடன் ஆடுகளம் ஒன்றில் 7 லைன்ஸ் சீனியர் நாதகொண்டபாளையம் சேரன் கல்லூரி கரூர் ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அன்பான அழைப்பினை ஏற்று நஞ்சை ஊத்துக்குளி நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தினுடைய 28ஆம் ஆண்டு திருவிழாவிற்கு வருகின்றிருக்கின்ற செங்கதிர் கோவில் பாளையம் கபடி நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். TN 33 AZ 6724 அந்த வண்டியின் உரிமையாளர் வண்டியை அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முதல் பகுதி நேர ஆட்டம் முடிந்து விட்டது. ஆடுகளம் 2இல்
மதிக்க எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ராக்கியாவலசு கண்ணபுரம் பாய்ஸ் கபடி கழகத்தினுடைய மாணிக்க மாமா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
அண்ணா அந்த வண்டியில் பெட்ரோல் பிடிக்காதீங்கண்ணா. நம்பர் சொன்னாங்க பாருங்க, பெட்ரோல் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். யாரும் வரானாலும் ஏதோ அவர் போயிட்டாருன்னு நினைச்சு பாருங்க சித்தர்.
TN 33 AZ 6724
அந்த வழியில புடுங்குறாங்க பெட்ரோலை, சொன்ன வழியில புடுங்குறாங்க பாருங்க.
அந்த வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து அன்பழகன் நினைவு Cheran college Karur 7 senior Nathagondampalayam. ஆடுகளம் ஒன்றில் சேரன் கல்லூரி கரூர் 7 சீனியர் நாதகொண்டம்பாளையம். இப்போட்டியினை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றிற்கு. ஆடுகளம் இரண்டில் நடந்து கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி முரசொலி சென்னை. அதனையும் தொடர்ந்து JKN Kumarapalayam Ilangathir Erode.
TN 33 AZ 6724 Bajaj கன்று.
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியினை தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் 7 லைன் சீனியர் நாதகவுண்டன்பாளையம். ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி SS Murasoli Chennai. அதனையும் தொடர்ந்து JK Kumarapalayam Ilangathir Erode.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று எங்களது 28ஆம் ஆண்டு கபடி திருவிழாவிற்கு வருகின்றிருக்கின்ற SMT டெக்ஸ் லோக அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது தொடர் போட்டிக்கு ஆண்டுதோறும் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற லோக அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக SMT டெக்ஸ் லோக அண்ணார் அவர்களை நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
நான் தயவு செஞ்சு பார்வையாளருக்கு ஒரு வேண்டுகோள். மாலை பொழுதாகிவிட்டது, சிறப்பு விருந்தினர்கள் வருகும் நேரம். வழியில் இருக்கும் இருசக்கர வாகனங்களும் தயவு செஞ்சு ஒரு ஓரமாக எடுத்து நிறுத்துங்க. கடைசி 5 நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் ஒன்றிற்கு இப்போட்டியினை தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் 7 லைன் சீனியர் நாதகவுண்டன்பாளையம்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள Savadipalaiyam மளிகை கடையான ராசு அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது இணைய விழாவிற்கு வருகை தருகின்ற முன்னாள் நஞ்சை ஊத்துக்குளி ஊராட்சி.
ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் KR Subramaniam அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள தம்பிரான் வலசு ராசி என்கிற முத்துசாமி அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். நஞ்சை ஊத்துக்குளி முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் KR Subramaniam அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் பாயிண்ட் சொல்லுங்க.
கடைசி 5 நிமிடம் ஆடுகளம் 2இல் விரைந்து வர வேண்டிய குழு அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆர் என்பது முரசொலி சென்னை.
கடைசி 4 நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம். Cheran college Karur 7 line senior Nathagoundampalayam. கடைசி 3 நிமிடம்.
ஆடுகளம் 2இல் கடைசி 4 நிமிடம் விரைந்து வர வேண்டிய அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆர் என்பதூர் முரசொலி சென்னை.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து Cheran college Karur 7 line senior Nathagoundampalayam. ஒரே Cheran college Karur 7 line senior Nathagoundampalayam. ஆடுகளம் ஒன்றில் நடந்து முடிந்த போட்டியுடன் Cheran college Karur 7 line senior Nathagoundampalayam.
ஆட்டம் நிறைவு பெற்றது. ஆடுகளம் ஒன்றிற்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் Cheran college Karur, 7 line senior Nathagondampalayam.
கடைசி 3 நிமிடம் ஆடுகளம் 2. விரைந்து வர வேண்டிய குழு அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் முரசொலி சென்னை.
நான் Cheran college Karur, 7 line senior Nathagondampalayam. மச்சி ஒரு ஆள் வந்துரு.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்துடைய துணை செயலாளர் கீர்த்தி வெள்ளி மாளிகை மூர்த்தி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
Cheran college Karur, 7 line senior Nathagondampalayam.
கடைசி 2 நிமிடம் ஆடுகளம் 2. விரைந்து வர வேண்டிய குழு அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் முரசொலி சென்னை.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ஈரோடு ஸ்டீல் பர்னிச்சர் உரிமையாளர் எஸ் ஜெயவேல் அண்ணார் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
நடந்த ஆட்டத்திலே SRS Thoothukudi வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அதே போல எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள APR lorry service Ravi அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
சார் வாங்க. அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் முரசொலி சென்னை.
KABADDI KABADDI KABADDI.
நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.